Tamil Nadu நிதிநிலை அறிக்கை 2024-2025 தடைகளை தாண்டி வளர்ச்சியை நோக்கி. 5 லட்சம் ஏழை குடும்பங்களை கண்டறிந்து வறுமையை அகற்றிட முதலமைச்சரின் தாயுமானவர் வறுமை ஒழிப்பு திட்டம். கடைக்கோடி மனிதருக்கும் நல வாழ்வு.
ஆணை கொடுத்துருக்கோம் சார் கவர்மெண்ட் வந்ததுக்கப்புறம்.
இதுவரையில் அரசு தேர்வாணையத்தின் மூலமாக தேர்வு செய்யப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை 379. அதேபோல் திருக்கோயிலின் சார்பில் பணி நியமன பணி வரன்முறைப்படுத்தப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை 1289. அதேபோல் திருக்கோயிலுடைய பணியாளர்கள் இறந்த பிறகு வாரிசுதாரர்களுக்கு சுமார் 106 பேர்களுக்கு இதுவரையில் பணி நியமன ஆணை வழங்கப்பட்டிருக்கின்றது. அதோடு திருக்கோயில் சார்பில் இருந்த அரசு பணியாளர்கள் 24 பேர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணை வழங்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல் நீண்ட நெடுங்காலமாக நிலுவையில் இருந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக நிலுவையில் இருந்த பணி உயர்வு 713 நபர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த உத்தரவுகள் அனைத்தும், இந்த செயல்கள் அனைத்தும் இந்து சமய அறநிலையத்துறை வரலாற்றில் இவ்வளவு குறுகிய காலத்தில் இந்து சமய அறநிலையத்துறை உருவாக்கப்பட்ட சட்டம் உருவாக்கப்பட்ட 1959ஆம் ஆண்டிலிருந்து இவ்வளவு நிறைவான பணிகள் இந்த ஆட்சியில், திராவிட மாடல் ஆட்சியில், மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சியில் தான் நடைபெற்றிருக்கின்றது.
இன்னும் எவ்வளோ காலி பணியிடங்கள் இருக்கு இந்து சமய அறநிலையத்துறை பொறுத்தவரை?
காலி பணியிடங்களை பொறுத்தளவில் அந்தந்த திருக்கோயில்களில் தேவைப்படுகின்ற பணியிடங்களுக்கு முறையாக பத்திரிகைகளிலே விளம்பரப்படுத்தி அதன் வரப்பெறுகின்ற மனுக்களை குழுக்களை ஆணையாளர் அனுமதியோடு குழுக்களை அமைத்து அவர்களிடம் நேர்முக தேர்வு நடத்தி தகுதியானவர்களை பணி நியமனம் செய்கின்ற பணி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதில் சட்டம் என்ன சொல்லுகிறது என்றால், திருக்கோயிலுடைய வருவாயில் 33% இந்த சம்பளம் இருக்க வேண்டும் என்று ஒரு சட்டம் இருக்கின்றது. ஆகவே 40% மேற்படாமல் இருக்க வேண்டும் என்று சட்டம் இருப்பதால் அந்த 40% திருக்கோயில் வருவாயில் பணியாளர்களுக்கு பணி நியமனங்கள் தேவைப்படுகின்ற பணியாளர்களை தேர்வு செய்கின்ற பணி நடந்து கொண்டிருக்கின்றது.
இப்போ நம்ம இந்து சமய அறநிலையத்துறையிலிருந்து வருஷம் வருஷம் ஒரு 100 கோடி அளவில் வந்து திருப்பணிகளை மேற்கொள்றதுக்கு ஒதுக்குறோம். எந்த நிதியுமே முழுசாக ஒவ்வொரு கோயிலுக்குமே செலவிடப்படுறது கிடையாது அப்படின்னு பாஜக வந்து தெரிவிச்சிருக்கு. அதற்கான
தம்பி சொல்லணும்னா ஒரு பெரிய டிபேட்டே நடத்தலாம். இந்து சமய அறநிலையத்துறை உருவாக்கப்பட்ட காலங்களிலிருந்து இப்பொழுது மேற்கொள்ளுகின்ற பணிகளைப் போல் எந்த காலகட்டத்திலும் மேற்கொள்ளப்படவில்லை. கடந்த 10 ஆண்டுகளை ஆட்சி அதிமுக ஆட்சியை ஒப்பிடுகையில் இந்த 34 மாதங்களில் இந்த துறை செய்திருக்கின்ற சாதனைகள் இந்த 10 ஆண்டு சாதனைகளை அவர்கள் செய்திருக்கின்ற பணியை மிஞ்சுகின்ற அளவிற்கு சாதனை செய்திருக்கின்றோம். குறிப்பாக கூற வேண்டுமென்றால் அரசு சார்பிலே ஒதுக்கப்படுகின்ற நிதி இந்த ஆட்சியில்தான் அதிகமான அளவு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றன. அது கிராம கோயில்களிலே இருக்கின்ற ஒருகால பூஜை திட்டத்திலே இருக்கின்ற திருக்கோயில்கள் என்று பார்த்தால் இதுவரையில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு சுமார் 200 கோடி ரூபாயை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒதுக்கி இருக்கின்றார். ஏற்கனவே இந்த கோயில்களுக்கு 12,947 திருக்கோயில்களுக்கு 1 லட்சம் ரூபாய் என்கின்ற வைப்பு நிதியை ஒரே தவணையாக 2 லட்சம் ரூபாயாக உயர்த்தி 130 கோடி ரூபாயை அரசு மானியமாக வழங்கியது. அடுத்த ஆண்டு 2022-23 ஆண்டு 2000 கோயில்களை மேலும் கிராமப்புற கோயில்களை இணைத்து 40 கோடி ரூபாயை மானியமாக அரசு வழங்கியது. மூன்றாவது ஆண்டு 2000 கோயில்களை மேலும் இணைத்து திருக்கோயில் சார்பில் 10 கோடியும் அரசின் சார்பில் 30 கோடியும் என்று வழங்கி சுமார் 2000 கோயில்களை கிராமப்புற திருக்கோயில்களுக்கு வைப்பு நிதிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. அந்த வகையில் பார்த்தால் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு 16,957 திருக்கோயில்கள் ஒருகால பூஜை திட்டத்தின் கீழ் 2 லட்சம் ரூபாய் வைப்பு நிதியில் வைக்கப்பட்டு அதில் வருகின்ற வட்டித் தொகையை அன்றாட பூஜைகளுக்கு செலவிட்டு கொண்டிருக்கின்றார்கள். இது ஒரு ஆன்மீக புரட்சி தான் இந்த ஆட்சியில் என்று சொல்ல வேண்டும். அதேபோல் அந்த திருக்கோயில் பணிபுரிகின்ற அர்ச்சகர்கள் மற்றும் பணியாளர்கள் வருமானமின்றி இருப்பதை அறிந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாதந்தோறும் அவர்களுக்கு ஒரு 1000 ரூபாய் ஊக்கத்தொகையாக அவர்கள் வங்கி கணக்கு ஏற்படுத்தப்பட்டு அந்த வங்கிக்கே சென்றடைகிறது. அதேபோல் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் வசிக்கின்ற பகுதியிலே இருக்கின்ற திருக்கோயில்களுக்கு ஏற்கனவே அந்த திருக்கோயில் திருப்பணிகளுக்கு 1 லட்சம் ரூபாய் என்று கடந்த காலங்களில் வழங்கப்பட்டு வந்தது. அதுவும் ஆண்டிற்கு 1000 1000 திருக்கோயில்கள் என்று 2000 திருக்கோயில்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தன. அந்த 2000 திருக்கோயில்களையும் ஆட்சி வந்த பிறகு நாங்கள் கணக்கிட்டு பார்த்தோம். கடந்த அதிமுக ஆட்சியில் 10 வருடங்களில் மொத்தமாகவே 2500 திருக்கோயில்கள் தான் திருப்பணிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு அந்த செலவின தொகை என்பது திருப்பணிக்கு 1 லட்சம் ரூபாய் போதாது என்று மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றவுடன் அதை 2 லட்சம் ரூபாயாக ஆக்கி 1000 திருக்கோயில் என்று இருந்ததை 1250 கிராமப்புற திருக்கோயில்களுக்கும் 1250 கோயில் ஆதி திராவிடர் பகுதியில் வசிக்கின்ற மக்கள் வசிக்கின்ற இடத்திலே இருக்கின்ற திருக்கோயில்களுக்கும் ஒதுக்கீடு செய்ய உத்தரவிட்டார். அந்த வகையில் 2022-23 ஆண்டிற்குண்டான 1250 திருக்கோயில்களுக்கு என்று 2500 திருக்கோயில்களுக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களே அனைத்து திருக்கோயிலுடைய பூஜாரிகளையும் வரவழைத்து அவருடைய திருக்கரங்களாலேயே 2500 திருக்கோயில்களுக்கு திருப்பணிகளுக்கு காசோலைகளை வழங்கினார். அதுபோல் இதுவரையில் 5000 திருக்கோயில்கள் திருப்பணி செய்வதற்கு காசோலைகள் 100 கோடி ரூபாய் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஆண்டிற்குண்டான அதேபோல் 2500 திருக்கோயில்கள் தேர்வு செய்யப்பட்டு வெகு விரைவில் காசோலைகள் வழங்கப்பட இருக்கின்றது. இதோடு மட்டுமில்லாமல் 1000 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட திருக்கோயில்கள் நம் மன்னர்கள் நமக்கு விட்டு சென்ற பொக்கிஷம் என்பதால் அந்த திருக்கோயிலை பாதுகாப்பதற்கு புனரமைப்பதற்கு டிஆர்ஓ அளவிலே ஒரு அதிகாரியை நியமித்து ஜானகி என்ற ஒரு அம்மையார் அந்த திருப்பணிகளை பார்வையிடுவதற்காக நியமிக்கப்பட்ட அவர் ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் 707 திருக்கோயில்கள் 1000 ஆண்டுகளுக்கு பழமையான திருக்கோயில் இருப்பதை கணக்கிட்டு அந்த திருக்கோயிலுடைய ஒட்டுமொத்த ஆவணங்களையும் தயார் செய்து தற்போது மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றவுடன் 2022-23 ஆண்டு 100 கோடி ரூபாயை அரசு சார்பில் மானியமாக வழங்கினார். 2023-24 ஆண்டு 100 கோடி ரூபாயை அரசு சார்பில் வழங்கினார். இந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் மேலும் 100 கோடி ரூபாயை வழங்கியிருக்கின்றார். கடந்த 2 ஆண்டுகள் வழங்கிய அந்த அரசினுடைய மானியத்தோடு சேர்த்து உபயதாரர்கள் திருக்கோயில் நிதி 106 கோடி ரூபாயை சேர்த்து சுமார் 306 கோடி ரூபாய் செலவில் 127 திருக்கோயில்களில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு அந்த திருப்பணிகளில் 27 திருக்கோயில்களில் குடமுழுக்கும் நடந்திருக்கின்ற ஒரு சரித்திர சாதனையை இந்த ஆட்சி புரிந்திருக்கிறது என்பதை எடுத்துக்கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த வகையில் 49 பிரிவு 1 கீழ் இருக்கின்ற திருக்கோயில்கள் ஆண்டிற்கு 10,000 ரூபாய்க்கு குறைவான வருவாயுள்ள திருக்கோயில்கள் இந்த ஆண்டு அதிக அளவிலே திருப்பணிகள் மேற்கொள்ள வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் உத்தரவிட்டிருக்கின்றார். அந்த தகவல்களை சேகரிக்கின்ற பணியும் துறை சார்பில் முடக்கிவிடப்பட்டிருக்கின்றது. அந்த திருக்கோயில்களையும் புனரமைத்து குடமுழுக்கு நடப்பதற்குண்டான நடவடிக்கைகளை மேற்கொள்ள இருக்கின்றோம். இந்த ஆட்சியில்தான் தெய்வங்களும் மகிழ்ச்சியுறுகின்ற அளவிற்கு இந்து சமய அறநிலையத்துறை தன்னுடைய பணிகளை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவருடைய நல் வழிகாட்டுதலில் சிறப்போடு செயலாற்றுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.